நான் என்னத்தை பேசுறதுக்காக நீங்க சாக்கி காலம் வரணும். அப்ப என்ன செஞ்சாங்க? ஒரு தீர்மானம் எடுத்தாங்க, இந்த கூட்டத்தை பகிஷ்கரிக்கிறேன் பள்ளிவாசலால். அது தேவையில்லாத வேலை உண்டு. ஜனாதிபதிக்கு முன்னிலையில நான் ஒரு சரி நான் கோட் பண்ண வீட்டுக்குள்ள இது என்னத்துக்கு பகிஷ்கரிக்கணும்? அது என்ன காரணத்துக்காக பகிஷ்கரிக்கிறது? அந்த சில ஆக்களிக்கிறாங்க, அங்க ஒரு ஒரு கும்பல் ஒன்று இருக்குது. இந்த பழிய எங்கட தலையில போட்டு தேங்க உடைக்கணும். அப்ப நாங்க நாங்க எதிர்கட்சியில் இருக்கிறோம். ஜனாதிபதி அவர் ஆட்சியில் இருக்கிறார், ஆனா நாங்க எதிர்கட்சி இருந்தாலும் ஜனாதிபதி நாங்க நாங்க கேட்டதுக்காக மீட்டிங் கொண்டு போடுறார். அந்த மீட்டிங்குக்கு வந்து நாங்க அவங்களுக்கு வந்து காரணம் சொல்ல வேணும்னா அங்க வந்து எங்களுக்கு மேல பழிய சொல்லலுமே ஜனாதிபதி முன்னிலை அது எல்லாம் அது இன்னும் இல்லை, எல்லாம் பகிஷ்கரிக்கும், நாங்க வரமாட்டோம் என்று சொல்லி ஒதுங்கிட்டாங்க. ஆனா நாங்க இருந்து பேசி நான் ஜனாதிபதிக்கு சொன்னேன், இதை செய்ய வேண்டிய வேலை எஸ்எல்ஆர்டி டி என்ற ஒரு ஒரு அமைப்பு, Sri Lanka land reclamation development corporation, அவங்கள தான் எக்ஸ்பர்டிஸ் இருக்குது. அவங்க தான் சயின்டிஃபிக்கலி இதை செய்கிறார்கள். வெள்ள தடுப்புன்றதுல அவங்களுக்கு தான் நாடு முழுக்க வெள்ள தடுப்பு சம்பந்தமான எல்லா வேலையும் செய்கிறார்கள். என்ஜினியர்ஸ் மட்டும் நானூறு பேர். அப்ப நான் எனக்கு எந்த எந்த மச்சி கீழே ஒரு நூறு நாள் அது இருந்துச்சு. அந்த டைம்ல நான் அவங்களை கொண்டு வந்து அந்த நூறு நாளுக்குள்ள செய்ய வேண்டிய வேலையை செஞ்சேன். அறுபது மில்லியன் கொடுத்து எல்லாத்தையும் தோண்டினோம் தோண்டினோம். அதுக்கப்புறம் அந்த துணுவில ரோடோடு இருக்கிற அந்த பாலத்துக்கு கீழே அந்த கேர்டர்ஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் துப்புரவாக்கி அதுக்குள்ள தான் போய் எல்லாம் இருக்கிறது. இங்க ஐம்பத்தெண்ண வரையும் ஒன்பதாம் கட்டிலேருந்து ஐம்பத்தெண்ண வரையும் எல்லாத்தையும் தோண்டினோம். அறுபது மில்லியன் நான் என்ன மினிஸ்ட்ரியால செலவழிச்சேன். ஆனா தெரியும், அவன் செல்லக்குள்ள சொன்னான், இது இத்தாவ காலிக தான், ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பிடிக்கும், மறுவ வந்து நிறையும். அதனால இதுக்கு நிரந்தர தீர்வுக்கு ஒரு டோட்டல் ஃபீசிபிலிட்டி செய்யணும். அதைத்தான் இடையில நின்றத்தை நான் போன முறை ஜனாதிபதி மாளிகையில் இங்கே கண்டியில வச்சு கூப்பிட்டதுக்கு இவங்க ஜமித்துலமாவும் வரல, பள்ளிவாசல் வரல, மத்தாக்கள் எல்லாம் பகிஷ்கரிக்கிறேன்னு சொல்லி போட்டு இருந்துட்டாங்க. நான் பேசி ஒரு ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்டுக்கான அவங்க ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்டை பற்றிய ஃபுல் ரிப்போர்ட்டும் இதாகி என்னென்ன இடங்களை இவங்க சொல்கிறாங்கோ, நாங்கள் இதுக்கு முந்தி கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கான மழை வீழ்ச்சியை எல்லாம் கணக்கில் எடுக்கணும். மழை வீழ்ச்சி முக்கியமான விஷயம், ரைட்? அதோட சயின்டிஃபிக்கலாக பார்க்குறேன்டா. அது மட்டும் இல்லை, என்னென்ன அந்த வார ஆறுகள் இங்கே பலப்பிட்டோய, அளவத்தோய, ஓவிசோய, வககல்லோய, ஹுமான் ஓய, இது எல்லாத்திலையும் அத்தனை தஸ்தாவேஜும் இருக்குது. இவெல்லாம் செஞ்சு அது அறவாசி நடந்து கொண்டிருக்குள்ள அது எங்களோட கவர்மெண்ட் பெறடிச்சு ஒரு நடக்கல. அப்புறம் இந்த கவர்மெண்ட் வந்த அப்புறம் நாங்கள் எதிர்கட்சியில் இருக்கிறோம். நான் பார்லிமெண்ட்ல ரெண்டு முறை மூணு முறை கொஸ்டின் கேட்டு கேள்வி கேட்டு முழுக்க அந்த யூடிஏயால் இந்த எனக்கு என் கொஸ்டினுக்கு பார்லிமெண்ட்ல ரிப்ளை பண்ணது இந்த ரிப்ளை அப்படியே இருக்குது. எல்லாம் என்னென்ன எங்கெங்க அபகரித்தாய்க்கிற இந்த இதுவும் முழு ரிப்ளை, எத்தனை பில்டிங் உடைக்கப்படும் எல்லாம் இருக்குது இல்லை, அதெல்லாம் வேற கதை. இப்போ அது இப்போ தானே நான் அதில் கதைக்க போனோடனே பில்லி சொந்தக்காரன் என்ன அடிச்சுக்குள்ள வருவாங்க, அதை நான் செல்லலாம், அது வேற கதை. ஆனால் உண்மை என்னண்டா உண்மை என்னண்டா இந்த சேர்மன்மார், குறிப்பாக இப்ப போன முறை சேர்மன் ஐந்தவர் தான் இதுக்கு பின்னாலே இருக்கிற பெரிய சூத்திரதாரி விளங்கிச்சா? இவர் வந்து முழு பிள்ளையும் எங்கட தலையில எங்கட எந்த தலையில தேங்காய் உடைக்கிறதுக்கு அவர் நிறைய முயற்சிகள் செய்கிறார். நான் என்ன ஒரு பயிரங்கு விவாதத்துக்கு வர சொல்லுங்க, வேற எல்லா குரு மக்களும் முத்தியில நாங்க செஞ்ச வேலையில நாங்க ரெண்டு பேரும் பேசுவோம், நாங்க ரெடி. நான் முழுக்க அதுக்கு போற இந்த கிட்டத்துல வந்துச்சு வெள்ளம். வெள்ளம் வந்த நேரம் நாங்க நான் என்ன செஞ்சேன், பிரசிடென்ட்டுக்கு எழுதி பிரசிடென்ட்டை கூப்பிட்டு பிரசிடென்ட் சின்ன அவர் அவர் கண்டிக்கு வாரண்டார் அவர் மாளிகைக்கு. நான் சொன்னேன், சார் உங்களை சந்திக்கணும், இந்த வெள்ளம் சம்பந்தமாக இப்போ எடுக்கிற நடவடிக்கை ஒன்றும் சரி வராது. எடுத்தோடனே கொஞ்சம் பேர் சொல்றது அங்கே போய் கட்டுக்குஸ்தொட்டையில் ஆற்ற தோண்டுங்கோன்னுவாங்க, அந்த பொல்கொல்ல டேம் வந்த பிறகுதான் இந்த பிரச்சனைன்னுவாங்க. இங்கே கொஞ்சம் பேர் இங்கே இல்லை இது இங்கே இல்லை சில அபகரித்தா பற்றி கதைப்பாங்க. ஆனால் இது இப்படி கதை, இது ஒரு சயின்டிஃபிக் மேட்டர், இது வந்து விஞ்ஞானபூர்வமாக செய்ய வேண்டிய விஷயம். எத்தனை